அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்னு சொல்லி பார்த்தோம்னா இவருக்கு பல பட்ட சிறப்புகள் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சிறப்புகளை கூறியிருக்கிறாங்க. அதிலேயும் குறிப்பாக இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தினுடைய மூன்றாவது மிக பெரும் கலீஃபாவாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்திருக்கிறாங்க. இந்த உலகத்தில் இன்று வரையும் ஒரு நீதமான ஆட்சி, ஒரு நல்ல ஒரு ஆட்சி என்று சொன்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சியைத்தான் எல்லாரும் குறிப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நேர்மையானதும் நீதமானதுமான ஒரு ஆட்சியை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உலகத்தில் செஞ்சுட்டு மரணிச்சு போனாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருடைய சிறப்பை பற்றி கூறும்போது சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க எப்படின்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கி கொண்டிருக்கிறாங்க. அப்போ அவங்களோட தூக்கத்தில் அந்த கனவுல பார்த்தோம்னு சொன்னால் பல மக்கள் வந்துக்கிட்டு டிஃப்ரெண்டான வெவ்வேறு வெவ்வேறு விதமான ஆடைகளை அணிந்தவர்களாக காட்டப்படுறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆளை மட்டும் காண்றாங்க. எப்படின்னு சொன்னால் அவருடைய ஆடை தரையில் இழுபட்டு நடந்து அப்படியே போகிறத வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் கனவுல காண்றாங்க. இதை மக்கள்கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது அந்த மக்கள் கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், யார் அந்த மனிதன், யாரை கண்டேல்னு சொல்லி கேட்டதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு, நான் உமரைத்தான் கண்டேன் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. அப்போ மக்கள் மீண்டும் கேட்குறாங்க, இந்த கனவுடைய விளக்கம் என்ன யா ரசூலுல்லாஹ், இந்த கனவினுடைய விளக்கம் என்னவாக இருக்கும் என்று சொல்லி எங்களை சொல்லுங்கள் என்று சொன்னதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இது அவருடைய மார்க்கத்தை குறிக்கும். அதாவது ஒவ்வொரு மனிதருமே, ஒரு முஸ்லீமாக பிறந்த ஒரு மனிதருமே என்ன செய்வாங்கன்னா, ஒவ்வொரு ஆட்களுமே ஒரு குறிப்பிட்ட ஈமானோடு இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த மார்க்கத்தினுடைய ஈடுபாடு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இருக்கும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஈடுபாடு வந்து பார்த்தோம்னா மிகவும் அதிகமாக இருந்துச்சு. அவருடைய ஈமான் வந்துட்டு மிக பலம் பொருந்திய ஈமானாக இருந்துச்சு. நாங்கள் படிச்சிருக்கிறோம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வீதியால் சென்றால் சைத்தான் மற்ற வீதியால் போவான். அப்போ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த மனிதர் அவர். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய சட்டை அப்படியே பூமியில் இழுபடுற மாதிரி நான் கனவுல கண்டேன். அப்போ அவர்களுடைய மார்க்கம், அவருடைய ஈமான் என்று சொல்றது அவ்வளவு பலமான, அவ்வளவு சிறப்புக்குரியமானாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியில் சொல்கிறாங்க. இது வந்துட்டு சஹீஹ் முஸ்லிமில் 1629வது செய்தியாக இடம்பெறுகிறது. குறிப்பாக இதனை அபு சாயித் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் அறிவிப்பதாக நாங்கள் வந்துட்டு இந்த தொடரில் பார்க்கலாம். எனவே என்ன செய்யுங்கன்னு சொன்னால், நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சியாக எம்மோடு இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.